வணக்கம் வியூவர்ஸ், நம்ம காணொலி காட்சியை பார்க்குற எல்லாத்துக்கும் வணக்கம். நான் திருநெல்வேலி இந்தியன் ஓட்டுநர் பயிற்சி பள்ளியிலிருந்து பேசுகிறேன். நான் போடுற ஒவ்வொரு டிப்ஸும் உங்களுக்கு நல்லா எஃபெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் போடுங்க. இப்போ கூட ஒரு முக்கியமான காணொலி காட்சி உங்களுக்காக இதோட இணைத்துள்ளேன். கண்டு நண்பர்களுக்கு பகிருங்கள். நாங்கள் போடுற ஒவ்வொரு காணொலி காட்சியும் அனைவருக்கும் பயனுள்ளதாக கண்டிப்பாக அமையும் என்று நம்புகிறேன். நன்றி, வணக்கம். ஸ்டீரிங்கில் இந்த மாதிரி கீழே கை வைக்கக்கூடாது. இப்படி கிராஸாக ஏற்குமாறான நம்பர்லேயும் கை வைக்கக்கூடாது. இப்படி கண்ட இடத்துல அப்படியே கீழே கையை உள்ள உள் பக்கமாக வைக்கக்கூடாது. இப்போ இதை கையை எப்படி இருக்குன்னா, இந்த வட்டத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு கிளாக் மாதிரி இருக்கும். கிளாக்கில் நைன் த்ரீ, இதுதான் நைன் த்ரீ இல்லையா? நைன் த்ரீயில் தான் நம்ம நேராக போகும்போது கை வைக்கணும். நியூஸ் பேப்பர் பிடிச்ச மாதிரி லேசாக பிடிக்கணும், டைட்டாக பிடிக்கக்கூடாது. இப்போ திரும்பும்போது பன்னெண்டு ஆறு. இப்போ லெஃப்ட் ஹேண்ட் லெஃப்ட் ஹேண்ட் மேலே வச்சுக்கணும். அப்போ லெஃப்ட்டு திரும்ப போகிறோன்னு அர்த்தம். அப்போ ரைட் ஹேண்ட் பார்த்தீங்கன்னா நேராக அதுக்கு நேர் கீழே ஆறு, பன்னெண்டு ஆறில் கை இருக்கணும். இழு ஸ்டீரிங்கை இழுக்கணும். அப்போ நம்ம எந்த பக்கம் திருப்புறோமோ அந்த கையை மேலே வைக்கணும். இப்போ வலது கை மேலே, இடது கை கீழே. அப்போ வலது பக்கம் திருப்ப போகிறோன்னு அர்த்தம். வலது பக்கம் ஸ்டீரிங்கை இழுக்கிறதுக்கு எதுவாக இருக்கும். ஏன்னா அப்போ வண்டி திருப்பதாக இருந்தால் பன்னெண்டு ஆறு, நேராக போகிறதா இருந்தால் ஒம்பது மூணில் கை வைக்கணும். சிங்கிள் ஹேண்ட் டிரைவிங் அடுத்ததில் ஒத் ஏன்னா இப்போ நமக்கு இடது கை எடுத்து கியர் மாற்றுவோம், ஏசி ஆன் பண்ணுவோம், டேஷ்போர்டு, எஃப்எம்மு, ஹேண்ட் பிரேக்கு, இந்த மாதிரி இடது கைக்கு நிறைய வேலைகள் இருக்குது. அப்போ இடது கையை எடுத்து நம்ம வேலை செய்கிறோம்னா வலது கையை எடுத்து எங்கே வைக்கணும் அப்படின்னா, நம்ம வலது கையை ஒன்றாம் நம்பர் இருக்குது, மூணாம் நம்பர்லேருந்து ஒன்றாம் நம்பரில் எடுத்து வலது கையை வைக்கணும். வலது கையில் ஒன்றாம் நம்பரில் வச்சாச்சுன்னா இந்த நம்ம இடது கையை எடுத்து ஃப்ரீயாக வேலை செய்யலாம். அடுத்து பார்த்திங்கன்னா ஹேண்ட் சிக்னல் காட்டும்போது இப்போ கண்ணாடி அடைச்சிருக்கு, வெளியே கை நீட்ட முடியாது. கண்ணாடி திறந்துட்டு ஹேண்ட் சிக்னல் கைட்டு ஹேண்ட் சிக்னல் காட்டுறோம் அப்படின்னா இடது கையை பதினொன்றாம் நம்பரில் வைக்கணும். இப்போ நம்ம ஹேண்ட் சிக்னல் காட்ட போகிறோம். ஹேண்ட் சிக்னல் காட்ட போகும்போது கையை எங்கே வைக்கிறோம்னு பாருங்கள். கையை வெளியே நீட்டி ஹேண்ட் சிக்னல் காட்டுறோம். அந்த நேரத்தில் இடது கை பதினொன்றாம் நம்பரில் வைக்கணும். இதுதான் சிங்கிள் ஹேண்ட் டிரைவிங். அப்போ ஸ்டீரிங்கை பொறுத்த வரைக்கும் மூணு ஸ்டெப்பு. நேராக போகும்போது ஒம்பது மூணு, திரும்பும்போது ஒம்பது மூணு நேராக போகும்போது, திரும்பும்போது பன்னிரெண்டு ஆறு. சிங்கிள் ஹேண்டாக இருந்தால் வலது கையாக இருந்தால் நம்பர் ஒன்று, இடது கையாக இருந்தால் நம்பர் பதினொன்று. இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. வேறு ஒன்றும் கஷ்டமான வேலை கிடையாது. நியூஸ் பேப்பர் பிடிச்ச மாதிரி லேசாக பிடிச்சா போதும், டைட்டாலாம் பிடிக்க வேண்டாம்.
இது வரைக்கும் பார்த்த வீடியோவில் கையை எங்கெல்லாம் வைக்கணும், எப்படிலாம் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி பார்த்துருக்கீங்க. இனி எட்டு போடும்போது, இப்போ இந்த காரில் எட்டு போடுறோம் இல்லையா, இந்த மாதிரி எட்டு போடும்போது பன்னிரெண்டு ஆறு அப்படிங்கிறது நமக்கு நல்ல தெளிவாயிரும். அப்போ இந்த தெளிவாகணும்னா நம்ம எப்படி திருப்பணும், நான் தவறாக திருப்பினா என்ன ஆகும் அப்படிங்கிற விவரங்களை நம்ம இதில் சொல்லிக்கிட்டே திருப்புறோம். ஸ்டீரிங்கையும் காட்டுவோம். மாணவர்கள் ஸ்டீரிங்கையும் கை வச்சு சுற்றுவாங்க, அதையும் நல்லா கவனிங்க. அது மட்டும் இல்லாமல் தொண்ணூறு சதவீத ஆபத்தான கண்ட்ரோலும் ஸ்டீரிங் ஆசிலேட்டர் தான். ஆனால் ஆசிலேட்டர் அறுபது பர்சன்ட் அப்படின்னா ஸ்டீரிங் வந்து முப்பது பர்சன்ட்டு. ஆனால் தொண்ணூறு சதவீதம் நமக்கு வண்டியில் நம்ம யூஸ் பண்ணுற கண்ட்ரோலும் ஸ்டீரிங் ஆசிலேட்டர் தான். அதனால் முதல் நாள் பயிற்சி, இந்த ரெண்டாவது நாள் பயிற்சி மிக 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 முக்கியம். சரிங்களா? ரெண்டாவது, வண்டி இல்லாமலே வீட்டில் இருந்து இந்த ஸ்டீரிங் பயிற்சி எப்படி எடுப்பது அப்படின்னு சொல்லி டைரி வச்சு ப்ராக்டிஸ் பண்ணணும்னு உங்களுக்கு நேற்றே சொல்லியிருப்போம். அந்த டைரி வச்சு எப்படி ப்ராக்டிஸ் பண்ணணுங்கிறத இந்த காணொலி காட்சியோட கடைசியில் நாங்கள் தெளிவுபடுத்தியிருப்போம். அதையும் பார்த்து தெளிவாய்க்கோங்க. மறுபடியும் சொல்கிறேன், ஸ்டீரிங் ஆசிலேட்டர் ரொம்ப முக்கியம். அதில் ஸ்டீரிங் ரொம்ப முக்கியம். ஸ்டீரிங் தெளிவாக இருந்தால் தான் தெருக்குள்ளே திரும்பவோ எடுக்கவும் முடியும். ரிவர்ஸ் கியரில் அறுபது பர்சன்ட் ஸ்டீரிங் தான் பிரச்சனையாகுங்கிறதையும் மனசில் வச்சுக்கோங்க. ஓகே, திருப்புறது, வலது பக்கம் இப்போ திருப்புறது, நேராக எடுக்கிறது, திரும்ப நேராக எடுக்கிறது, அப்புறம் கையை நேராக வைக்கிறது. இந்த மாதிரி த்ரீ ஸ்டெப் ஸ்டீரிங்கை சுற்றும் போது மூணு ஸ்டெப் வரும். அந்த மூணு ஸ்டெப்பை வண்டி முதல்ல திருப்புறது, நேராக எடுக்கிறது, அப்போ கையை நேராக வைக்கிறது. சில நோய் நேராக நினச்சோம்னா திருப்பின உடனே கையை நேராக வச்சுருவோம். அப்படி வைக்கக்கூடாது. இப்போ நம்ம ரைட்டில் திருப்பும்போது என்ன செய்ய போகிறோங்கிறது நீங்கள் நல்லா கவனிச்சிட்டே இருங்க. நம்ம ஒரு ரைட் டர்ன் வருது, ரைட்டு திருப்ப போகிறோம். திருப்பும்போது ரைட்டில் எத்தனை சுற்று சுற்றுறோங்கிறத எண்ணிக்கிடணும். அதே சுற்ற திரும்ப எடுக்கணும். இப்போ ரைட் டர்ன் பண்ண போகிறோம். ஒன்று, ரெண்டு, மூணு. இப்போ திருப்பியாச்சு. இப்போ திரும்ப நேரம் எடுக்கணும். அதே மூணு சுற்று, ஒன்று, ரெண்டு, மூணு, நேரம் எடுத்தாச்சு. இப்போ ஒம்பது மணி கை வைக்கணும். இந்த மாதிரி மூணு மூணு ஸ்டெப்பாக செய்யணும். இந்த காணொலி காட்சியை தங்களுக்கு வழங்கி கொண்டு இருப்பவர்கள் இந்தியன் ஓட்டுநர் பயிற்சி பள்ளி, Tirunelveli. ஸ்டீரிங்கை சுற்றும் போது ஒவ்வொருத்தரையும் இந்த மூணு ஸ்டெப்பை ஃபாலோ பண்ணுங்கள். மிகவும் இலகுவாக இருக்கும்.
என்ன நம்ம வீடியோலாம் பார்த்தீங்களா? பிடிச்சிருக்கா? லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே சப்ஸ்கிரை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க அண்ணா. சரி, thanks.
Steering எப்படி திருப்புதுங்கிறத இப்போ உங்களுக்கு ஒரு பயிற்சியாக தரோம். ஸ்டீரிங் திருப்பும்போது பன்னிரெண்டு ஆறில் தான் கை இருக்கணும். இப்போது வலது இடது பக்கம் திருப்புனா இடது கை, வலது பக்கம் திருப்புனா வலது கை மேலே வைக்கணும். வலது பக்கம் திருப்புறோம், வலது கை மேலே வச்சுருக்கிறோம். ஒரு சுற்று சுற்றணும்னா கீழே உள்ள கையை எடுத்து தான் முதல்ல மேலே வைக்கணும். அப்புறம் தான் மேலே உள்ள கையை கீழே வைக்கணும். மேலே உள்ள கையை முதல்ல எடுக்கக்கூடாது. நம்ம எந்த பக்கம் திருப்புறோமோ அந்த பக்கம் நம்ம கண் பார்வையும் இருக்கணும்.
எந்த இடத்துல நேராக எடுக்கணுங்கிறதையும் பார்க்கணும். ஸோ ஸ்டீரிங்கை பொதுவாக இழுக்கணும். இழுக்கிறது வந்து ஈஸி. அதனால் நம்ம எந்த பக்கம் திருப்புறோமோ அந்த கை பன்னிரெண்டு, அதுக்கு அடுத்த கை நேர் ஆறு, நேராக ஆப்போசிட்டில் ஆறில் இருக்கணும். ஒவ்வொரு ஸ்டீ சுற்றுக்கும் பன்னிரெண்டு ஆறில் தான் கை மாற்றணும். இடையிலலாம் கையை வைக்கக்கூடாது, கையை ஸ்டீரிங் உள்ளே வைக்கக்கூடாது.
இப்போ நம்ம டேர்னிங்கில் ஸ்டீரிங் சுற்றும் போது பன்னிரெண்டு ஆறில் கை வச்சு சுற்றணும், கை கிராஸ் ஆகக்கூடாதுன்னு நம்ம சொல்லி கொடுத்துருக்கோம். ஆனால் அதில் ஒரு முக்கியமான பாயிண்ட் ஒன்று இருக்குது. அதாவது ஸ்டீரிங்கை நிறுத்தி வாகனம் நிற்கும் போது ஸ்டீரிங்கை சுற்றக்கூடாது. வாகனம் நிற்கும் போது ஸ்டீரிங் சுற்றினோம்னா டயர் தேய்மானம் அதிகமாகும். ஏன்னா டிரைவர் வெயிட்டு, என்ஜின் வெயிட்டு, வண்டியோட வெயிட் எல்லாம் ஃப்ரண்ட் டயரில் அதிகமாக அழுத்தும். அழுத்தும் போது டயர் தேய்மானம் அதிகமாகும். இது எக்கனாமிக்கல் லாஸ். இரண்டாவது பார்த்திங்கன்னா அந்த அழுத்தம் அதிகமாக இருக்கிறதுனால ஸ்டீரிங் டைட்டாக இருக்க மாதிரி இருக்கும், நம்மளோட உடம்புல பிடிக்கும். அப்போ நமக்கு வந்து ஹெல்த்தை பாதிக்கும். வண்டி நிப்பாட்டி சுற்றும் போது ஹெல்த்தை பாதிக்கும். இது ரெண்டாவது. மூணாவது, எந்த டைரக்ஷனில் வண்டி போகுது நமக்கு தெரியாது. இது டெக்னிக்கல் ப்ராப்ளம் வரும். வண்டி நிப்பாட்டி சுற்றும் போது நீங்கள் வண்டி நட்டும் போது அது எந்த டைரக்ஷனில் போகுதுங்கிறது தெரியாது. எனவே ஸ்டீரிங்கை சு சுழட்டும் போது, அதாவது வண்டியை திருப்பும் போது வாகனத்தை நிறுத்தி ஸ்டீ ஸ்டீரிங்கை சுற்றக்கூடாது.
டைரி ப்ராக்டிஸ் வந்து ரொம்ப முக்கியம். இப்போ இனிமேல் இதுக்கப்புறம் அதை தான் காட்ட போகிறோம். எட்டு போடும்போது எங்கே கையை வைக்கணும், எங்கே வைக்கக்கூடாது, என்னெல்லாம் செய்யணும், என்னெல்லாம் செய்யக்கூடாதுங்கிறத நம்ம இப்போ இந்த காணொலி காட்சியில் காட்டிட்டோம். அதனால் டைரியை ஒரு இரநூறு தடையாவது பயிற்சி எடுக்கணும். ரிவர்ஸ் கியருக்கு ஸ்டீரிங் ரொம்ப முக்கியம். டைரியை பார்த்துக்கிட்டே செய்யக்கூடாது. டைரியை பார்த்துக்கிட்டே நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா வண்டி ஓட்டும்போது கண் டை ஸ்டீரிங் தான் பார்க்கும். அதனால் இந்த டைரி பயிற்சிங்கிறது மிக மிக முக்கியம். கவனமாக இந்த பயிற்சி எடுத்துக்கோங்க. இரநூறு தான் பயிற்சி எடுத்துக்கோங்க.
ஸ்டீரிங் ப்ராக்டிஸ் பண்ணுறது எப்படிங்கிறத இப்போ டைரியில் நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். ஏன்னா ஸ்டீரிங் தான் ரொம்ப முக்கியம். உதாரணத்துக்கு நேராக போகும்போது ஒம்பது மூணில் நம்ம பிடிச்சிட்டு போய் தான் ஒம்பது மூணு. இப்போ நம்ம கை வச்சுக்கோம் இல்லையா ஸ்டீரிங்கில், இது ஒம்பது மூணு. இப்போ நம்ம எந்த பக்கம் திரும்பணும் அப்படிங்கிறத முதல்ல முடிவு பண்ணிக்கோ. வலது பக்கம் திரும்ப போகிறோம். அப்போ வலது கை மேலே, இடது கை கீழே. வலது பக்கம் ரெண்டு சுற்று, ஒன்று அடுத்த சுற்று கையை கீழேருந்து எடுத்து மேலே வைக்கணும். ஆனால் இடது கைக்கு வலது பக்கம்தான் வலது கையை வைக்கணும். வச்சுட்டு வலது கையை தூக்கி கீ இடது கையை தூக்கி கீழே வைக்கணும். கீழே வச்சு அடுத்த சுற்று ரெண்டு. இப்போ ரெண்டு சுற்று சுற்றியாச்சு இல்லையா? இப்போ அடுத்து ரெண்டு சுற்று நேரம் எடுக்கணும். ஒன்று, வலது கைக்கு இடது பக்கம்தான் இடது கை வைக்கணும். வலது கைக்கு இடது பக்கம்தான் வைக்கணும். கையை கிராஸ் பண்ணக்கூடாது. ஒன் ரெண்டு. இப்போ ரெண்டு சுற்று சுற்றியாச்சு. இப்போ ஒம்பது மூணில் கை வச்சிடணும். அதாவது ரெண்டு சுற்று சுற்றணும், ரெண்டு சுற்று நேரம் எடுக்கணும், ஒம்பது மூணில் கை வைக்கணும். மூணு ஸ்டேஜ். இப்போ இடது பக்கம் திருப்ப போகிறோம். ஒன்று, ரெண்டு, மூணு. இந்த கை ஒரு கைக்கு ஒரு ஒரு கை கிராஸ் பண்ண கிராஸ் ஆகக்கூடாது. ஒன்று ரெண்டு மூணு, மூணு சுற்று சுற்றியாச்சு. இப்போ ஒம்பது மூணு. அதாவது திருப்புறது, நேராக எடுக்கிறது, நேராக கையை வைக்கிறது, மூணு ஸ்டேஜ் இப்படி வரும். இந்த மாதிரி நீங்கள் டைரியை வச்சு ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா ஸ்டீரிங் ஈஸியாக வந்துடும். ஏன்னா நம்ம வண்டி ஓட்டுறதுலேயே ஸ்டைலான கண்ட்ரோல் அப்படின்னா ஸ்டீரிங் தான். நமக்கு ஸ்டீரிங்கை பற்றி பக்காவாக தெளிவாக தெரியும்னா இதை மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணணும். உதாரணத்துக்கு இப்போ நம்ம எட்டு போட போகிறோம்னு வைங்களேன். எட்டு போடுறதா இருந்தால் ஸ்டீரிங்கோட மொத்த சுத்தே மூணு தான். ஒன்று ரெண்டு மூணு திரும்பிடும். முதல்ல முதல்ல வண்டியை எட்டு போட ஆரம்பிக்கும் போது முதல் மூணு சுற்று சுற்றிட்டு நம்ம திரும்ப அடுத்த ரவுண்டு சுற்றும் போது ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. ஏன்னா வலது பக்கம் திரும்புறதுக்கு மூணு சுற்று, திரும்ப அந்த சுற்றை நேராக எடுக்கிறதுக்கு மூணு சுற்று, திரும்ப இடது பக்கம் சுற்றுறதுக்கு மூணு, அப்படியே ஆறு சுற்று வரும். அப்போது ஒவ்வொரு பக்கமும் ஒரு ரவுண்ட் அடிக்கும்போது ஆறு சுற்று நம்ம சுற்ற வேண்டியிருக்கும். ஆனால் மொத்தத்தில் ஸ்டீரிங் மூணு சுற்றுல லாக் ஆயிரும். அது நல்லா தெரிஞ்சுக்கங்க. அப்போ மூணு சுற்று திரும்புறதுக்கும் மூணு சுற்று நேரம் எடுக்கிறதுக்கும் three plus three is equal to six. அதாவது ஸ்டீரிங்கை ஆறு தடவை சுற்றுறோம் எட்டு போடும்போது. இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. கை கிராஸ் ஆகக்கூடாது. மேலே கீழே தான் கையை மாற்றணும். டைரியில் வச்சு மாற்றும் போது நம்ம கையை உள்ளே வைக்க மாட்டோம். இப்போ உதாரணத்துக்கு இந்த கையை நம்ம இப்படி வச்சுருக்கோம். இப்போ இதே இது டைரியாக இருக்கனால சரியாக போச்சு. இப்போ ஸ்டீரிங்லன்னா கையை உள்ளே.
சரி, எட்டு போடுறது எப்படின்னு பயிற்சி பார்த்துட்டீங்க. இப்போ இவங்க சொல்லிக்கிட்டே பண்ணுற மாதிரி நீங்களும் சொல்லிக்கிட்டே பயிற்சி எடுத்திங்கன்னா கான்சியஸாக இருப்பீங்க, செல்ஃப் கண்ட்ரோல் நல்லா கிடைக்கும். அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஸ்டீரிங்கில் ரிவர்ஸ் கியருக்கு அறுபது பர்சன்ட் ஸ்டீரிங்கில் தான் தப்பு வரும். அதனால் ஸ்டீரிங்கை நல்லா கவனமாக பயிற்சி எடுத்துக்கோங்க. என்ன தொடர்ந்து நம்ம காணொலி காட்சி பார்த்தமைக்கு நன்றி. இந்த வகுப்பு மிக மிக முக்கியம். இந்த காணொலி காட்சியை திரும்ப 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 பார்த்து தெளிவாக மனசில் வச்சுக்கோங்க. எங்கேயும் தட்டாது முட்டாது, சரியாக ரோட்டில் திரும்பும், அளவாக திரும்பும், வண்டியை கரெக்டாக நேராக நிப்பாட்ட முடியும். இது எல்லாமே ஸ்டீரிங்கில் தான் இருக்குது. அதனால் இந்த ஸ்டீரிங் கண்ட்ரோலை தெளிவாக பார்த்துக்கோங்க, திரும்ப திரும்ப பார்த்துக்கோங்க. All the best, welcome.